புது டெல்லி, ஜான்வரி 30. அத்துமீறல் எதிரொலியாக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். பாராளுமன்றம் நாளை கூடுகிறது. சபையை சுமூகமாக நடத்த இன்று அனைத்து கட்சி கூட்டம். சென்னை, ஜான்வரி 30. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்திய தூதர் வரவேற்பு. தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டின் மாட்ரிட் சென்றடைந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை ஸ்பெயின் நாட்டிற்கான இந்திய தூதர் தினேஷ் கே பட்நாயக் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றபோது எடுத்த படம். அருகில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் உள்ளார். தென் மாவட்டங்களுக்கு கோயம்பேட்டில் இருந்து பஸ் புறப்படாது. கிளாம்பாக்கத்திலிருந்தே பஸ்கள் இயக்கப்படும். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தகவல். Thanks. ஏங்க, நான் காலங்காலமாக பெருங்களத்தூரில் இருக்கேன். எனக்கு 61 வயது. எனக்கு சொந்த ஊரும் பெருங்களத்தூர் தான். இங்கே நான் கிழக்கு பக்கம் இருக்கேன், என் தங்கச்சி மேற்கு பக்கம் இருக்கிறான். அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் ரயில்வே ஸ்டேஷன் அந்த பக்கம் இருக்கிறேன். போக முடியாது, போகவே முடியாது. காலமாக போக முடியாது. அவ்வளோ டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக். இப்போ தாங்க ஃப்ரீ ஆகுது. கிளாம்பாக்கத்தில் பஸ்ஸை மாற்றிட்டாங்க, பஸ்ஸை நிறுத்தி அங்கே போட்டாங்க. ஜாலியாக இருக்குது. என் தங்கச்சி வீட்டுக்கு தவழ்ந்து குழந்த மாதிரி போவேன். ஏங்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா? வர முடியலையா? ஆட்டோக்காரர் வரமாட்டுறாரா? ரயில்வே ஸ்டேஷன் தூரமாக இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலைநகரை எடுத்துக்கின்னு ஊருக்கு போயிடுங்க, அங்கேயே இருங்க. எதுக்கு உங்கள் இங்கே கோயம்பேட்டில் இருக்கிறவனுக்கு கஷ்டம் இல்லை? நீங்களாம் அங்கே வர்றது நல்லா டிராஃபிக் அவங்களுக்கு இல்லையா? எங்களுக்கு டிராஃபிக் இல்லையா? நாங்கள் சாப்பிடலையா? செம்ம எப்போ பார்த்தாலும். ஏங்க எனக்கு கூட திமுக ஆட்சி கொடுக்காது. குறை இருக்குது, கமிஷன் வாங்கினாங்க, எதையோ வாங்கினாங்க. இப்போ நாங்கள் ஃப்ரீ ஆகிட்டோம், நீங்கள் எப்படியோ போங்க. 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வருகிறது. என்னது வருகிறது? டாஸ்மாக் மதுபான விலை உயர்வு, பாட்டிலுக்கு ரூபாய் 20 வரை அதிகரிப்பு. சூப்பர் அரசாங்கமே, இது ஒரு சூப்பர் வாய்ப்பு. ஆமாம், இப்போ 20 ரூபாய் ஏற்றிருந்து தப்பு, 200 ரூபாய் ஏற்றிருக்கணும். ஆமாம், அரசாங்கத்துக்கு வருமானம் வந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் குடிகாரனுங்களை ஒழிச்ச மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நோய்வாய்ப்பட்டவர் இருக்காங்க இல்லையா, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா லைசன்ஸ் கொடுப்பாங்க, அவங்க மட்டும் தான் குடிக்க முடியும். இப்போது ஆமாம், கூட்டு குடும்பமாக வாழணும்னு சொன்னால் அதெல்லாம் பிரிஞ்சு போச்சு. ஆனால் கூட்டு குடும்பம் கூடாத குடும்பம் எல்லாம் ஒன்றா கூடி அப்பா அம்மா தம்பி தங்கச்சி நாய் பேய் பூனை பன்னி கிண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே தட்டில் குடிக்குது, ஒரே தட்டில் துண்ணுது. குடிகார தமிழ்நாடு. அரசாங்கமே தயவு செஞ்சு 200 300 லைசன்ஸ் கொடுத்துரு எல்லாருக்கும். ஆல் விவர்ஸ், எனக்கு அரசியலும் பிடிக்காது, அரசியலும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ என் பொண்டாட்டி நான் நல்லா இல்லை, இது பைசாலாம் ஒன்றும் லாக்கி இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் காரு மங்களமும் என்னோட இன்னும் நல்லா அழகாக இருக்கிறான்னு சொல்லி அவன் முன்னால் ஓடிட்டா நான் என்ன பண்ணணும்? பேசாமல் விட்டுடணும், எப்பா தனியாக ஒழிஞ்சுதுறான்னு. இல்லையா அவங்க அவளை தேடி கண்டுபிடிச்சி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடணும். இல்லையா என்ன பண்ணிடணும்? கம்முன்னு இருக்கணும். அவகிட்ட ஏய் செம்மையாக ஒருத்தனை பிடிச்சிட்ட, அவங்ககிட்ட உருட்டுறதுல அப்படியே எனக்கும் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்கிறது வாழ்றது. அப்படி வாழ்றது தான் தப்பு. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாக்க, இன்றைக்கி வந்து அரசியல் அமைப்பு மிக மோசமாக அந்த திமுக கட்சிக்காரர்களை பயங்கரமாக எல்லோரும் கலாய்க்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, போகிறாங்க வராங்க. ஸ்டாலின் அவர்கள் இந்த நேரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அவர் கீழே இருந்தவர்கள் தான் தவறானவர்கள். இவரும் நேரடியாக போய் அவங்ககிட்டையும் லஞ்சம் வாங்கலை, காசு கேட்கல, போல வரல. ஸோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி கொடுத்துட்டு அப்ரூவர் ஆகிட்டாருன்னு வைங்க. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து புறப்பட அறிவுறுத்தல். கோயம்பேட்டில் இருந்து பயணிகளை ஏற்றி சென்ற 6 ஆம்னி பஸ்கள் பறிமுதல். மாற்று வாகனத்தில் அனுப்பி வைக்கப்பட்ட பயணிகள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆம்னி பஸ்கள் அந்த ஓனர்ஸ் எல்லாம் வந்து அங்கே எங்களுக்கு இடம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஆமாம் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆமாம், அந்த சௌரியம் இந்த சௌரியம், இப்போ டிக்கெட் நாங்கள் 3000 4000 வாங்கினா கூட எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் அந்த விஷயத்துக்கு வரல. பட் நான் ஒரு 60 வீடியோ மேலே நான் போட்டிருக்கேங்க. முந்தா நேற்று தான் போனேன் கோயம்பேடு, அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. It's very very beautiful. ஆமாம், அதனால் சும்மா வந்து பயணிகளுக்கு பயணி ஃப்ளைட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமா? ஆளுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கொடுத்துருங்க ரேஷன் கடையில், உங்கள் பாட்டு அவங்க ஊருக்கு போட்டு வரட்டும். என்னங்க இதெல்லாம்? தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு வரும் விழுப்புரம் கோட்ட அரசு பஸ்கள் தாம்பரம் வரை இயக்கப்படும். கோயம்பேட்டில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பஸ்கள் புதிதாக கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து சென்னை நகரத்திற்குள் வருவதற்கு அவர்கள் தாம்பரம் வந்து மின்சார ரயில் அல்லது மாநகர பஸ்களை பிடித்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பொத்தேரி ரயில் நிலையம் அருகே இறங்கி மின்சார ரயில்களை பிடித்து வர வேண்டும். இந்த நிலையில் இதுபோன்ற சிரமங்களை தவிர்ப்பதற்காக விழுப்புரம் கோட்ட அரசு போக்குவரத்து கழக பஸ்கள் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை நோக்கி வரும்போது தாம்பரம் வரை இயக்கப்பட்டு பின் அங்கிருந்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் சென்றடையும். பின்னர் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பஸ் முனையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயல்படும் என தெரிவிக்கப்பட்டு உள்ளது. பொதுமக்கள் மேற்குறிப்பிட்ட பஸ்கள் இயக்கத்திற்கு ஏற்றவாறு தங்கள் தங்கள் பயணத்தை. கோயம்பேடு புறநகர் பஸ் முனையத்தில் லூலு மால் வணிக வளாகம் வருகிறதா? அரசு விளக்கம். முற்றிலும் வதந்தி. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு உள்ளது. இது குறித்து தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு ஃபேக்ட் செக் என்ற உண்மை சார்பு குழுவின் எக்ஸ் வலைதளத்தில் தகவல் நேற்று வெளியிடப்பட்டது. அதில் கூறப்பட்டு இருப்பதாவது: கோயம்பேடு புறநகர் பஸ் முனையத்தை காலி செய்து விட்டு அந்த இடத்தை லூலு மால் அமைப்பதற்காக தமிழ்நாடு அரசு தரப்போகிறது என்று பலரும் வதந்தி பரப்புகின்றனர். உண்மை என்னவென்றால், அடிப்படை ஆதாரம் ஏதுமற்ற பொய்த்தன்மைகளை உண்மை என்று நம்பி அரசியல் கட்சியினரும் சிலரும் தனி நபர்களும் சமூக ஊடகங்களும் பரப்பி வருகின்றன. இது குறித்து நம்மிடம் பேசிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வளர்ச்சியாளர் சமயமூர்த்தி, தகவல் முற்றிலும் தவறானது. விவர்ஸ், யூடியூபர்ஸ் வந்ததுக்கப்புறம் கடைகோடி மக்களுக்கு கூட நிறைய தகவல்கள் போய் சேருகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அதுக்காக சில இந்த காசுக்காக விலை போன சில மீடியாக்கள் தேவையில்லாமல் வந்து தப்பு தப்பான தவறு தவறான வதந்திகளையும் விஷயங்களையும் அப்படியும் இப்படியும் பண்ணி கலவரத்தை உருவாக்குற மாதிரி இருக்குது. மீடியாக்களே தயவு செஞ்சு உங்களை கேட்குறேன். ஆமாம், புத்தர், இயேசு, காந்தி, பெரிய பெரிய மகான்கள், தீர்க்கதரிசிகள், சாக்ரடீஸ் எல்லாருமே வந்து தகவல் தந்தவர்கள். That means what? Reporters சுத்தமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, லூலு வருதோ வரலையோ எனக்கு தெரியாது, கொரோனா வந்துடும் பார்த்துங்க. தயவு செஞ்சு மீடியா உங்களுக்கு தான் இந்த பதிவு. தவறான கருத்துக்களை சொல்லாதீங்க, அது நமக்கு நல்லது இல்லை. ஒரு ரிப்போர்ட்டர் எப்போதுமே சுத்தமாக இருக்கணும். நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதில் அவன் உயிருக்கு போனால் கூட தப்பு இல்லை. தப்பான கருத்துக்களை சொல்லாதீங்க. சென்னை, ஜான்வரி 30. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடாது. சிவகங்கை விருதுநகர் தொகுதியில் திமுக போட்டியிட வேண்டும். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் வலியுறுத்தல். சிவகங்கை தொகுதி நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் கே.என். நேரு, எ.வ. வேலு, உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை நடத்திய போது எடுத்த படம். இதில் அமைச்சர்கள் ரகுபதி, பெரிய கருப்பன், மெய்யநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஆழ்ந்த தூக்கம் அவசியம். அதிகமாக ரீல்ஸ் பார்க்காதீர்கள்.
ஆழ்ந்த தூக்கம் அவசியம், அதிகமாக ரீல்ஸ் பார்க்காதீர்கள், மாணவர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை. ஆமாம், டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் தேர்வுக்கு தயாராகி வரும் மாணவர்களை சந்தித்து பிரதமர் மோடி உரையாடினார். அவர்களுடன் அவர் கைகுலுக்கிய காட்சி. ஐயோ, செம மேட்ருங்க உண்மையிலேயே. எப்பா இதை எப்போ இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் விடுங்க, அது ஓகே நல்லாயிருக்கும். ரீல்ஸ் இருக்கு எப்பா, அதுதான் இப்போ இந்த 4 வயசுங்க எங்கள் ஊர் பக்கத்தில் உத்து உத்து பார்த்துன்னு இருந்தேன், என்னடா பார்க்குற அப்படின்னு பார்த்தா செக்ஸ் படம் பார்த்துருக்குது. ஐயோ ஐயோ, நான்லாம் செக்ஸ் படம் 24 வயசில் தான் பார்த்தேன். 3 வயசுலேயே 4 வயசுலேயே பார்க்குது. பரவாயில்ல, செக்ஸ் கல்வி வளர்க. புதுடெல்லி, ஜான்வரி 30. பொன்முடியின் சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நோட்டீஸ். புதுடெல்லி அமைச்சர் KSSR ராமச்சந்திரனுக்கு எதிரான வழக்கு அறிக்கை தாக்கல் செய்ய ஐகோர்ட் பதிவாளருக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை, ஜனவரி 30. திருவல்லிக்கேணியில் மாடு முட்டி முதியவர் காயம். நேரம் காலை 10 மணி. இடம் அரசு அருங்காட்சியகம், எழும்பூர், சென்னை. நாள் 30/1/2024 செவ்வாய்க்கிழமை. உத்தமர் காந்தி அடிகள் அவர்களின் 77வது நினைவு நாள். தமிழ்நாடு அரசின் சார்பில் உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவ சிலைக்கு திரு RN Ravi அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மலர்தூவி மரியாதை செலுத்துவார்கள். மாண்புமிகு மேயர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர், உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகள், சீர்மிகு பெருமக்கள் பங்கேற்பார்கள்.